துபாயில சாதாரண ஒரு வேலைக்கு போயிருக்கீங்க சார்.
ஆமாம் சார்.
அதே இப்போ அதே துபாயில இவ்வளவு பெரிய மிகப்பெரிய பில்டிங்ல உங்களுடைய போட்டோ இருக்கு. நீங்க அதை பார்த்து போட்டோ போட்டிருக்கீங்க. அந்த தருணம் எப்படி இருக்கு? அந்த ஃபீலிங் நீங்க எப்படி உணர்றீங்க?
நான் இது இப்போ தான் துபாயில் எல்லா இன்டர்வியூலையும் சொன்னேன், நம்ம மக்கள்கிட்டையும் அதை பகிர்ந்துக்கல சந்தோஷம் தான் சார். முத முதல்ல இதை நான் நான் சொல்லி சொல்லி சலிச்சு போன கதையாக இருந்தாலும் கேட்கறதுக்கு உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆம், சார், இங்கே ஒரு கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்தேன் சார். அது பேர் G K S enterprises, cement company sir. மாதம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் சார். இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி ஹீரோ ஸ்டார்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே துபாயில் வேலை கேட்குறாங்க, அங்கே பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம்னு சொன்னாங்க, ஆயிரம் திராம் சேலரி. என்கிட்ட அப்போ பாஸ்போர்ட் இல்லை. நான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். டைம் ஆகிடும், எனக்கு சீக்கிரம் போகணும், பத்து நாளில் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க சார். அப்போ வந்து நானே என்னோடய degree certificate, ration card, conduct certificate எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே ஒரு நல்ல மனுஷன் இருந்தார். எனக்கு யாரையும் எதிர்பார்க்கல. ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் பார்க்கணும்னு சொன்னாங்க.